உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விரைவில் கைதாகவுள்ள இரு முக்கியஸ்தர்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் குழு இன்று இலங்கை வருகை. அரசியல் ஓய்வு தொடர்பில் மஹிந்தவின் பகிரங்க அறிவிப்பு. அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் மொட்டு கட்சி. காபோத உயர்தர பரீட்சை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. தமிழர் பகுதியில் சிறையில் அடைக்கப்பட்ட கைதியொருவர் உயிரிழப்பு. ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. பெண்களின் பிரதிநிதித்துவ சித்தாந்தத்தை அங்கீகரித்துள்ள இலங்கை மக்கள். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பில் இரண்டு முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் பாதுகாப்பு பிரதானியொருவரும் அரசியல் கட்சியொன்றின் தலைவரும் கைது செய்யப்பட உள்ளதாக பாதுகாப்பு தரப்பு தகவல் தெரிவிக்கின்றன. சேனல் நான்கு ஊடகத்திற்கு தகவல்களை வழங்கிய ஆசாத் மௌலவியிடம் இணைய வழியில் சாட்சிகள் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் நீதிமன்றில் உத்தரவு பெற்றுக்கொண்டு முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட உள்ளனர். சேனல் நான்கு காணொலி தொடர்பில் கடந்த அரசாங்கம் விசாரணை நடாத்தி அறிக்கை தயாரித்திருந்ததோடு முன்னாள் நீதிபதி எஸ் ஐ இமாம் தலைமையில் இந்த ஆணைக்குழு நிறுவப்பட்டு விசாரணைகள் நடாத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணையில் அசாத் மௌலானா சாட்சியம் அளிக்கவில்லை எனவும் தெரிய வருகின்றது. விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான பொருளாதார மறுசீரமைப்பு திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வை மேற்கொள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இன்று இலங்கை வருகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் ப்ரூவர் தலைமையில் இந்த குழு இலங்கை வரவுள்ளது. இந்த குழு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருந்து மதிப்பாய்வு தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் அரசியலை விட்டு இலகுவில் விலகப் போவதில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமது கட்சி எதிர்பார்த்த வெற்றியை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று தசம் ஒன்று நான்கு சதவீதத்துடன் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று தேசிய பட்டியல் ஆசனத்துடன் மூன்று ஆசனங்களை பெற்றுள்ளது. இதன்படி கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தேசிய பட்டியல் தொகுதிக்கான நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவார் என கட்சியின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் அறிவித்துள்ளார்.
ஏனைய இரண்டு ஆசனங்களுக்கு அம்பாந்தோட்டை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் டி வி சாணக தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் சாணக மதுகுட காலி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறை கூறாமல் முன்னர் கூறியது போன்று வரியை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவித்துள்ளதாவது: இவ்வளவு காலத்திற்கு வட்வரியை குறைக்க முடியாது, பெட்ரோல் விலையை குறைக்க முடியாது, நாடாளுமன்றத்தில் அதிகாரம் இல்லை என்று கூறினார்கள். ஆனால் தற்போது குறை சொல்ல ஒன்றுமில்லை. மக்கள் மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரத்தை வழங்கியுள்ளனர். குறை கூறாமல் முன்னர் கூறியது போன்று வரியை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோருகின்றோம் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காபோதோ உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய கருத்தரங்குகள், மேலதிக வகுப்புகள் மற்றும் கலந்துரையாடல்களுக்கு எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையிலேயே பரீட்சை திணைக்களம் இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போதோ உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட கைதியொருவர் வவுனியா மருத்துவமனையில் கடந்த ஒரு வாரமாக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த மரணம் நேற்றைய தினம் சம்பவித்துள்ளது. முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான மணிவேல் பிள்ளை சஞ்சீப் பிரதீபன் என்ற நாற்பத்தைந்து வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் முள்ளியவளை போலீசாரால் கடந்த பதினாறாம் திகதியன்று கைது செய்யப்பட்டு வவுனியா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர் கைது செய்யப்பட்டமைக்கு காரணம் இரு குற்றவாளிகளுக்கு பிணை வைத்துள்ளதுடன் மற்றும் ஒரு குற்ற செயல் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி மூன்றாம் திகதியன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். அப்போதும் உறவினர்கள் பார்வையிட்டுள்ளார்கள். அதன் பின்னர் கடந்த ஆறாம் திகதியன்று முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வவுனியா சிறைச்சாலையில் இருந்து அழைத்து வரப்பட்ட போது அவர் நன்றாக இருந்துள்ளார். இந்நிலையில் குறித்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மனைவி பிள்ளைகள் அறிந்து அங்கு சென்று பார்வையிட்ட போது அவர் பேச்சற்ற நிலையில் வவுனியா மாவட்ட மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆனால் கைதியினை சிறையில் இருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட போது கைது தொடர்பில் எந்த தகவலும் போலீசாரால் குடும்பத்தினருக்கு வழங்கப்படவில்லை. இந்நிலையில் முள்ளியவளை போலீசார் ஏற்கனவே குறித்த கைதி மீது தாக்குதல் நடாத்தியுள்ளதாக வவுனியா சிறைச்சாலை போலீசார் குற்றம் சாட்ட முள்ளியவளை போலீசார் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வழங்கியுள்ளதாக உயிரிழந்தவரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இதனைவிட தீவிர சிகிச்சை பிரிவில் உறவினர்கள் மருத்துவரிடம் விசாரித்த போது அவரது மூளை சாவடைந்து விட்டது என்று தெரிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். கடந்த ஒரு வாரமாக மூளை சாவடைந்த நிலையில் குறித்த கைதி நேற்று உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பம் நீதி கேட்டு வவுனியாவில் உள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் கடந்த பதிமூன்றாம் திகதியன்று சென்றபோது அவர்கள் பதினெட்டாம் திகதி திங்கட்கிழமைதான் முறைப்பாடுகள் பதிவு செய்யலாம் என தெரிவித்துள்ள நிலையில் குறித்த கைதி உயிரிழந்துள்ளார். இந்த கைதியின் உயிரிழப்பு குறித்து மனைவி பிள்ளைகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளதுடன் சிறைச்சாலையில் வைத்து தாக்கப்பட்டுள்ளதாக சந்தேகம் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இவரின் உயிரிழப்பு தொடர்பில் நீதியான விசாரணை வேண்டும் என்றும் கோரியுள்ளனர். ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நாளை பிற்பகல் நான்கு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மாத்தளை, கேகாலை, குருநாகல், கம்பகா மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலுள்ள வாக்காளர்கள் சபைகளில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கும் சித்தாந்தத்தை மதித்து அங்கீகரித்துள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி ஹோட்டஹாட்சி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலின் வெற்றி பெற்ற ஒரு நாளைக்கு பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டின் சட்டங்களும் கொள்கைகளும் தொகுக்கப்படும் இடம் நாடாளுமன்றமாகும். அத்துடன் பொருளாதார மற்றும் சர்வதேச சமூகத்தின் மத்தியில் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் இடமும் நாடாளுமன்றமாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்றத்திலும் உள்ளூராட்சி மட்டத்திலும் கூட அதிகமான பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்ற சித்தாந்தம் இருந்து வந்தது. இந்த சித்தாந்தத்தை இலங்கை மக்கள் இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் அங்கீகரித்து அதிக பெண்களை நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்துள்ளனர் என்று ஹொட்டியராட்சி கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விரைவில் கைதாகவுள்ள இரு முக்கியஸ்தர்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் குழு இன்று இலங்கை வருகை. அரசியல் ஓய்வு தொடர்பில் மஹிந்தவின் பகிரங்க அறிவிப்பு. அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் மொட்டு கட்சி. காபோத உயர்தர பரீட்சை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. தமிழர் பகுதியில் சிறையில் அடைக்கப்பட்ட கைதியொருவர் உயிரிழப்பு. ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. பெண்களின் பிரதிநிதித்துவ சித்தாந்தத்தை அங்கீகரித்துள்ள இலங்கை மக்கள்.